அரிசியாக எடுத்தால் நல்ல கருப்பரிசியில் காட்டு யானை அரிசி, கருங்குருவை, கருங்குருவை வெள்ளையாக இருக்கும், ஆனால் பேர் தான் கருங்குருவை அரிசி. அது மாதிரி மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசி, அது மாதிரி ஒரு கலர்டு ரைஸ். ஸோ வீட்டில் நம்ம பழைய மாதிரி வந்து ஒரு பத்து கிலோ பை வாங்கிட்டு போகாதீங்க. வெள்ளை அரிசி வந்து எங்கள் சோனா முசிறி ஒயிட் பொன்னி சம்பான்னு வாங்காதீங்க. நீங்கள் வீட்டுக்கு அரிசி வாங்கிட்டு போகும்போது இப்போ எல்லா கடைகள்லையுமே பெரும்பாலும் வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு ஒரு கிலோ வரகரிசி வாங்கிக்கலாம், ஒரு கிலோ வந்து மாப்பிள்ளை சம்பா வாங்கிப்போம், ஒரு கிலோ கவுனி அரிசி வாங்குவோம். அஞ்சு கிலோவை அஞ்சு வெரைட்டியாக வாங்குங்க. எல்லோரும் பழகலாம் வீட்டில். நீங்கள், உங்கள் மனைவி, உங்கள் மக்கள், வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப அடம் பிடிப்பாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்க நம்மளை விட சமத்து. நீ நல்லா மெலிஞ்சிருப்படா, ஜீரோ சைஸ் இடுப்பு கிடைக்கும்னு சொல்லுங்க. ஆ சரிங்க அப்படி சாப்பிட வச்சிரும். ஸோ எல்லாருமே ஏற்றுக்கொள்வாங்க. அதுக்கான இன்ஹிபிஷன் பெருசாக இருக்கிறதாக நமக்கு தான் அதிகமாக இருக்குது குழந்தைங்களை விட. ஸோ அதனால் நம்ம வந்து முடிந்த வரைக்கும் இந்த கலர்டு ரைசஸ், அதுவும் நான் நம்ம நாட்டு ரகங்கள், பாலிஷ் பண்ணாத விஷயம்.